இன்றைக்கி வீடியோவில் நான்வெஜ் தான் செய்ய போகிறோம். நான்வெஜ் பார்த்திங்கன்னா மண்ணீரல் தான் செய்ய போகிறேன். ஒரு பெரிய சைஸ் அளவுக்கு மண்ணீரல் கிடச்சிது, அது வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். இப்போ அதை நான் வந்து நல்லா வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்க வேண்டியது. மேலே வந்து நைஸாக ஒரு தோல் இருக்கும், அதை எடுத்துகிட்டு செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும் நம்மளுக்கு மண்ணீரல் செய்யறதுக்கு. இப்போ அதை நல்லா ஃபுல்லாக வந்து எல்லாமே எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா நிறையவே இருக்கும். அது எடுக்கும் போது நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நீங்கள் எடுக்கும் போதே நல்லா நைஸாக நம்மளுக்கு எடுக்க வந்துடும். ரொம்பலாம் கஷ்டமாகவும் இருக்காது. இப்போ நல்லாவே நான் க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நம்ம தண்ணி ஊற்றி நல்லா வந்து அலசி எடுத்துக்க வேண்டியது தான். அலசி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம என்னென்ன மசாலா பொருள் போடுறோன்னு பார்க்கலாம். இப்போ நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. வெங்காயம் வந்து ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் போட்டுக்கலாம். தக்காளியும் வந்து சின்ன சைஸ் தக்காளி தான் போட்டுக்க வேண்டியது தான். கரம் மசாலா வந்து 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். அதே அளவு வீட்டில் அரைக்கக்கூடிய மிளகாத்தூள் 1/4 ஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன் கம்மியாக போட்டு ஒரு சின்ன கிளாஸ் அளவுக்கு ஒரு கிளாஸ் தண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப விட்டிங்கனாலும் இந்த மண்ணீரல் வந்து பொங்கி பொங்கி வெளியே வரும். அதனால தான் இப்போ நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. நம்ம இந்த மாதிரி வேக வச்சு எடுக்கும் போது வந்து நம்மளுக்கு ரத்தத்தோட ஸ்மெல் வராமல் இருக்கும், கவுச்சி ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். இப்போ நல்லா இதை வந்து பொடியாக அரிஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம வந்து வேக வைக்காமல் அப்படியே அரிஞ்சிங்கன்னா அந்த ரத்தம்லாம் அதில் வந்து வெளியே வரும்போது நம்மளுக்கு சாப்பிட பிடிக்காது. அதனால தான் இப்போ வேக வச்சு செய்யும் போது நம்மளுக்கு அந்த ரத்தம்லாம் வெளியே வராமல் நல்லாவே இருக்கும். இப்போ நல்லா வந்து இது மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்தாச்சு. எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் போல் வந்து சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு போட்டிங்கன்னா நல்லா சாப்பிட்றதுக்கு மணமாக இருக்கும். அதனால் சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு 10 போல் சின்ன வெங்காயம் எடுத்து அதை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி கூட சேர்த்துக்க வேண்டியது தான். கொஞ்சம் போல் கருவேப்பிலை போட்டு நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌனாக ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்க வேண்டியதான். ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்க வேண்டியது தான். போட்டுட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். நல்லா பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்க வேண்டியது தான். கட் பண்ணி வச்சுருக்க மண்ணீரலையும் கூட சேர்த்து நல்லா வந்து அது கூட சேர்த்து வதக்கிக்கலாம். கொஞ்சம் போல் வந்து உப்பு போட்டுக்க வேண்டியது தான். உப்பு போட்டுட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். தண்ணி வந்து அதை நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம்ல, அந்த தண்ணி வேஸ்ட் பண்ணாமல் கொஞ்சமாக நம்ம வந்து ஒரு மண்ணீரல் தான் எடுத்திருக்கோம், அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே ஊற்ற தேவையில்ல. அந்த மசாலாவோட போட்ட தண்ணியே போதும். இப்போ ஓரளவுக்கு நல்லா கொதிச்சிருக்கும் போது நல்லா வந்து மிளகுத்தூள் போட்டுக்கோங்க. இன்னும் அந்த கவுச்சி ஸ்மெல்லாம் கம்மியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், இப்போ ரெடி ஆகிடுச்சு. கொத்தமல்லிலாம் தூவிட்டு சாப்பிட வேண்டியது தான். தோசை இல்லைன்னா சாதத்தோடு வச்சு சாப்பிடுங்க, நல்லாவே இருக்கும். ரத்தம் இல்லையா கண்டிப்பாக இந்த மண்ணீரல் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, உங்களுக்கு அந்த கவுச்சி ஸ்மெல்லே இருக்காது. மண்ணீரலை வேக வைக்கும் போது ஒரு 3 விசில் மட்டும் விட்டு வேக வைங்க, நல்லா பஞ்சு மாதிரி வந்துடும், சூப்பராக இருக்கும். அது நான் சொல்ல மறந்துட்டேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். டாட்டா, பாய்.